இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் புலாவ் செய்யலாம். நான் அதுக்கு ஒரு குட்டி பீட்ரூட்டு, பீன்ஸு, கேரட்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் கழுவி எடுத்துக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் பூண்டு, இஞ்சி சேர்த்து நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பேஸ்ட் பண்ணிட்டோம். நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பீட்ரூட் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா சேர்த்தாதீங்க. எனக்கு பர்சனலாக பீட்ரூட் ரொம்ப பிடிக்கும். பிள்ளைங்களுக்கும் இந்த மாதிரி கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்கன்னு சேர்த்திக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகா, காய்ங்க உங்களுக்கு வேணுன்ற வெஜிடபிள்ஸ் சேர்த்திக்கோங்க. கட் பண்ணி வச்சு தக்காளி கட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி, இது புதினா, முன்ன கட் பண்ணது கொத்தமல்லி தழை ரெண்டு ஒட்டுக்கா நல்லா அரைஞ்சிக்கலாம். அரைஞ்சிட்டு சுத்தமாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வீட்டில் ரெகுலர் அரிசி, புல்லட் அரிசி எடுத்துருக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே வணக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சரியாயிரும். நம்ம குக்கர் சூடு பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். குக்கர் நல்லா சூடானோடனே எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நான் கூடுதலாக சேர்த்துறேன், ஏன்னா நான் நெய் ஆட் பண்ணுறதில்ல, எண்ணெய் மட்டும்தான். அதனால் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்திக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடேறட்டும். எண்ணெய் சூடானோடனே நாலு லவங்கம், பட்டை, மராட்டி மொக்கு, கஸ்தூரி மேத்தி, குங்குமப்பூவு, சோம்பு, பிரிஞ்சி இலை, கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். காரத்துக்கு நான் பச்சை மிளகாய் அதையும் அதிலே சேர்த்திக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா வணங்கணும். வெங்காயம் பாதி குக் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். சேர்த்திட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட்டு அதிலே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வணக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நான் கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை, புதினா தழை ரெண்டுமே இந்த ஸ்டேஜில் சேர்த்திக்கிறேன். வாசனை நல்லா இருக்குது. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் இதிலே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா தக்காளி வணங்கணும், அந்த அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். காயில் நல்லா உப்பு வணங்கும் போது போட்டிங்கன்னா சுவை கரெக்டாக இருக்கும். காயில் சப்புன்னு இருக்காது. அதனால் காய்க்கு ஏற்ற உப்பு சேர்த்துக்கலாம். இந்த டைமில் மொச்சக்கொட்டை பச்சைக்கொட்டை உரித்து வச்சுருக்கேன், அதை இதை கழுவிட்டு சேர்த்திக்கிறேன். இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணான்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. எனக்கு பிடிக்கும் அந்த டேஸ்ட்டு, அதனால் அதையும் இதிலே சேர்த்திடலாம். சேர்த்துட்டு நல்லா காய் வணங்கட்டும். தக்காளியும் நல்லா நமக்கு வணங்கினா தான் சுவை கரெக்டாக இருக்கும். வாசனைக்கு கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்திக்கலாம். நல்லா வணக்கி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊற வச்ச அரிசி அதையும் இதிலே சேர்த்திக்கலாம்.
ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்குவேன். தண்ணி இப்பயே சேர்த்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி சேர்த்தியாச்சு. நான் இப்போ விசில் போட மாட்டேன். நல்லா ஒரு எழுபது பர்சன்ட் நல்லா குக் ஆகணும். அப்புறமா நம்ம விசில் போட்டுக்கலாம். அது வரையும் வேகட்டும் நல்லா. நான் பீட்ரூட் போட்டதுனால கலர் பாருங்கள், இந்த கலரில் இருக்குது. அதனால் எனக்கு கேசரி கலரோ ஏதோ ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ணல. பாருங்கள், உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி பார்த்துட்டு நம்ம இப்போ மூடி விட்டு ஒரே ஒரு விசில் விட்டு நான் எடுத்துக்க போகிறேன். ஒரு விசில் வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். ஒரு விசில் வந்தாச்சு. நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். என்னுடைய ஸ்டைலில் வெஜிடபிள் புலாவ் ரெடி ஆயிருச்சு. நல்லா சூடாக வெஜிடபிள் புலாவ் ரெடி ஆயிருச்சு. என்னுடைய புலாவ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை சமைச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ருசி சூப்பராக இருக்குது. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சமைச்சாச்சு, நல்லா ருசிக்கலாம். உண்மையிலே டேஸ்ட் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் எங்கள் பிள்ளைங்களுக்கோசரம் நான் பீட்ரூட்டெல்லாம் சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. Super friends, bye.